ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குரூப் 2 2A படிக்கிறவங்களுக்காக ஒரு சூப்பர் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசினுடைய இலவச பயிற்சி வகுப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ரெண்டு மாவட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, சென்னை மற்றும் கரூரில். ஃபஸ்ட்டு நம்ம சென்னையில் பார்க்கலாம். சென்னையில் ஆகஸ்ட் 1 இன்னையிலேருந்தே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க குரூப் 2 2Aக்கு. எங்கே நடக்குது பார்த்தீங்கன்னா, கிண்டியில் இருக்கிற மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம் அப்படிங்கிற பிளேஸில் நடக்குது. இதில் போய் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ குரூப் 2 2A apply பண்ணியிருப்போம்ல, அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோடைய ஜெராக்ஸ் ஒன்று, அப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது மூணு இருந்தாலே போதும். நம்ம போயிட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நேரடியாக கிண்டி இந்த மாவட்ட வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு நம்ம டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் காது கேட்காம இருக்கிறவங்களுக்காகவும் மயிலாப்பூர் ப்ளஸ் சாந்தோம்ல இருக்கிற காது கேளாதோர் மேல்நிலை பள்ளியில் ஆல்ரெடி இந்த இதுக்கான கிளாஸ்லாம் போயிட்டுருக்கு. மண்டே டு ஃப்ரைடே போகுது. அங்கேயும் போயிட்டு இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா கரூர் மாவட்டத்தில் பார்க்கலாம். கரூர் மாவட்டத்தில் பார்த்தோன்னா TNPSC plus SSC, bank, railway எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே வகுப்பாகவே நடத்துகிறாங்க. அந்த கிளாஸ் வந்து ஆகஸ்ட் 7லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து weekly test, smart board class எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. கரூரில் இருக்கிறவங்க போய் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.